ஓப்பன் ஆகுது பாருங்கள். ஷட்டர் ஓப்பன் ஆகுதுங்களா? ஷிப்பு இப்போ ஷட்டர் ஓப்பன் ஆகிட்டு அந்த ship level water level equal ஆகிட்டு பாருங்கள். முன்னாடி டிஃப்ரெண்ட்டாக இருந்ததா, இப்போ ஈக்குவல் ஆகிட்டு பாருங்கள். இப்போ ஷிப்பு அடுத்த ஸ்டேஜுக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஜ்லேருந்து இந்த ஸ்டேஜுக்கு தண்ணி இறக்கி விட்டனால இங்கே வந்து வாட்டர் லெவல் ஜாஸ்தியாக இருக்கும். மறுபடியும் ஷிப்பு அங்கேருந்து இங்கே வந்து வந்ததுக்கப்புறமா இந்த ஷட்டர் ஆல்ரெடி ஓப்பன் பண்ண ஷட்டரை க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த ஷட்டரை லைட்டாக ஓப்பன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா ஷட்டருக்கு அடுத்து உள்ள அந்த அண்டர் கிரவுண்டு கேனல் உள்ள வாட்டர் லெவலும் இதுவும் ஈக்குவல் ஆனதுக்கப்புறம் இந்த ஷட்டரை ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா கப்பல் ஒரே லெவல் தான், வாட்டர் லெவல் ஒன்று தான், அண்டர் கிரவுண்டு ஃபுல்லாக ஒரே லெவல் தான். அதுக்கப்புறம் எந்த ஷட்டர் ஸ்டேஜும் இருக்காது. நான் உள்ளே போய் பார்த்ததில்ல, அதனால் எனக்கு தெரியல ஷட்டர் லெவல் இருக்குமா என்னன்னு. அதுக்கப்புறம் க கப்பல் போயிட்டே இருக்கும். ஓகே, thank you for வாட்சிங்.
Nous sommes arrivés pardon, dans le deuxième bassin de cette écluse du